அபிராமி. இந்த வீடை உங்களுக்கு காட்டி தரணும்னு ஆசை தான். ஆனால் இங்கே போகவே கூடாது ஃபாரஸ்ட் ட்ரெக்கில் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்து இங்கே போகல. இது ஒரு பேய் வீடு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா?
Manjummel Boys hidden place.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
படம் ஒழுங்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். இல்லைன்னா இன்னொருக்க பாருங்க. மஞ்சு மோல் இல்லை, மஞ்சு மேலா.
மஞ்சு மேல்.
கைஸ், கேப் வந்துருச்சு. ரெண்டு கேப் அனுப்பியிருக்காங்க. இது ஒரு கேபு, அப்புறம் இந்த இனோவா ஒன்று, ரெண்டு வண்டி. மொத்தம் நம்ம எத்தனை பேர்? 9 பேர். 9 பேர். ஸோ ரெண்டு கேப் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. வாங்க, போக போக அடுத்த அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். கைஸ், கேபில் கிளம்பியாச்சு. ஸோ 11 டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு வரும்போது. கைஸ், நம்ம வந்து 5:45க்கு வந்து பஸ் நம்மளை வந்து கொண்டு விட்டுச்சு. ஸோ அந்த அப்புறம் இவங்க வந்து ஒரு 6, 6:15 போல் வந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து 6:40 ஆகுது. ஸோ நம்ம வந்து அந்த கொடை மிஸ்ட்டு இதை வந்து ரெசார்ட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ செம ஒரு கிளைமேட்டு. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கும்போது 11 டிகிரி செல்சியஸ் காமிச்சிட்டு இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் கம்மியாக ஒரு 13 இருக்குது இப்போ. வேறு லெவல் கூலிங் இருக்குது. ஸோ ஒரு அருமையான ஒரு ஸ்கூட்டர் ஒன்று இருக்குது பாருங்க. வித்தியாசமான ஒரு இது. ஸ்கூட்டர்கிட்ட வந்தோன்னே ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வருது. இவங்க ஸ்கூட்டராக தான் இருக்குமோ என்ன, நம்மளை அட்டாக் பண்ணிடுறாங்க. ஓய், ஓடுங்க. அந்த பாருங்க, ஸ்கூட்டரை வேறு லெவலில் இருக்கா? சட்டாக்கு. இதாங்க லொக்கேஷன். ஆக்சுவலாக ரெண்டு வண்டியில் வந்தோம். நம்ம இனோவா டக்குன்னு வந்துட்டு இது என்ன பம்மிட்டு வருது பாருங்க, தெரியுதா? டாட்டா சன்ரைஸ். அப்போ ஈஸ்ட் இந்த சைடு இருக்குது. ஓகே, இந்த பாருங்க, நம்ம ஆட்கள்லாம் அங்கங்கே நிற்காங்க. இதாங்க ஸ்பாட்டு. இதில் ஒரு ட்ரோன் வியூவெல்லாம் எடுத்தால் செமையாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் எடுப்பாங்க. அதை நான் இதில் ஆட் பண்ணுறேன். ப்ரோ, ட்ரோன் வீடியோ எடுத்து கொடுக்குறீங்க. குளிரில் நாக்கெல்லாம் ரோலிங் ஆகுது. நான் வந்து பாருங்க, இந்த வண்டியை வந்துட்டு பார்க்குற நல்லா இருக்குது போகிறது.
உள்ளே இருந்து வந்தவங்களுக்கு தான் தெரியும் நிற்கிற கிழிஞ்சது அப்படி இருந்துன்னு. கைஸ் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம கேட்டை தாண்டி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஸோ இதுதான் ரூம். ஸோ இது ஒரு பில்டிங்கில் 3 ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ரூமில் 3 3 பெட் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. போய் பார்ப்போம். நாங்கள் 9 பேர் இருக்கோம். வாங்க. அதே மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது, பில்டிங் நல்லா இருக்குது பாருங்கள். வாங்க உள்ள போவோம். இதாங்க ரூம். ஒரு கிச்சன், டிவி, மேலே ஒரு மாடி. மாடி அப்புறமா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரூமை பார்க்கலாம்.
எல்லாம் கட்டி பிடிச்சி தூங்குறதான்.
ரூமை பார்த்துக்கோங்க. ஒரு பெட்டு கிடக்கு. மேலே போய் பார்த்துட்டு வரோம். ஆமாம், இங்கே 2 ரூம் இருக்குது. இது ஒரு ரூம் இருக்குது,
3 4 3.
இல்ல, மூணாம் நம்பர் நாலாம் நம்பர்.
பார்த்துக்கோங்க. இது ரூமு. இதில் ஒரு பெட் இருக்குது. டிவி மாதிரி ஏதோ ஒரு ஐட்டம் இருக்குது.
Okay,
இதான் இருக்கிற ரூம்.
team Namosa fix this room.
இது பெட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது,
ஏதோ ஒண்ணு
சூப்பரா இருக்குங்க ரூமு.
நல்லா இருக்குது.
சூப்பரா இல்ல ரூம் வியூ ஒண்ணுமே இல்ல.
சரி, 10 பேர் இருக்குங்கடா போ.
இதில் ஒரு டிவி மாதிரி ஏதோ இருக்குது, கண்ணாடி இருக்குது.
டிவி இருக்கு, செட்டப் பாக்ஸ் இருக்கு, குட்டி டிவி இருக்கு.
சரி, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸோ அடுத்த டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணுறேன். கைஸ் பாருங்கள், வெளியே நல்லா சூரிய வெளிச்சம் தெரியுதா? ஆனால் கடும் குளிராக இருக்குது. வந்தவுடனே ஸ்கின்னெல்லாம் அந்த வெள்ளை கலர் மாதிரி ஆகிட்டு எப்படியாச்சுன்னு தெரில. இதில் வந்து பல்லு தேய்ச்சிட்டு குளிக்க வேறு செய்யணும், அதுதான் பெரிய டாஸ்கே. உள்ள ஹீட்டரெல்லாம் இருக்குது. இதுதான் நம்ம ரூமு. இதில் தான் இன்றைக்கி நைட் ஸ்டே. இந்த ஒரு மாதிரிப்பட்ட இருட்டான ஒரு வியூ வந்து இதில் நமக்கு வரும். இப்படி இது பண்ணோம். ஸோ மெயினாக வந்து இங்கே ஹீட்டர் இருக்கா அப்படின்றதான் மேட்ரு. ஹீட்டர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போ எங்கள் ரூமோட நிலமை. சார்ஜ் போட்டாச்சு. ஸோ கைஸ் குளிச்சுட்டு வந்து அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். கைஸ் ஒரு வழியாக குளிச்சாச்சு. இந்த கொடைக்கானல் குளிரில் என்ன தான் ஹீட்டரில் தண்ணி வந்தாலும் குளிச்சு முடிச்சோன்னு ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அதே தான் இப்போ இருக்குது. உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடுக்கிட்டுன்னு ஆடிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ட்ரெஸ்ஸை மாற்றுவோம். காய்ஸ் குளிர்றது கூட கொஞ்சம் குளிர ஏற்றலன்னு ஃபேனை தேடி பார்த்தா ஃபேனே இல்லை காய்ஸ். ஒரு ரூம்லேயுமே ஃபேன் இல்லை. ஏன்னா கோடையே ஒரு குளிர்ந்த தேசம். கைஸ் ஃபுட்டு கொண்டு வந்துட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுருக்காங்க பாருங்க.
ஃபுட்டை போடுறதோட போடுறது.
சட்னி
ஓ செம. இதை விடும்போது தான் கம்ப்ளீட் ஆகும் பொங்கல். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே கைஸ், நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வெளியே கிளம்ப வரோம். ஸோ ஒரு 12 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க கொடைக்கானலில். ஸோ 12 இடம் என்னெல்லாம் தெரில, முதல்ல 12 இடம் இருக்கானு தெரியல.
தண்ணி எடுத்து வச்சாச்சு.
மொத்தம் நமக்கு தெரிஞ்சது ஒரு 4-5 இடம் உண்டு. பில்லர் ராக்கு அப்படி இப்படின்னு 2-3 இடம். பார்ப்போம் எந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஸோ இதான் வந்து காரு, டவேரா காரு.
தவிச்ச வைக்க தண்ணி வச்சு
9 பேர் இதில் போகலான்ட்டு இருக்காங்க. இப்போ வாங்க போகலாம்.
ஸ்டெப்னி
கைஸ் உள்ளே ஏறிட்டோம், வண்டி கிளம்பிட்டு.
ஷாப்பிங் கிடையாது.
இங்கே பாருங்கள், இங்கே 4 பேர், பின்னால் ஒரு 3 பேர், ஃப்ரண்டில் ஒரு 2 பேர்.
ஃப்ரெண்ட்ல ஒரு 2 பேரு.
டவேரா வண்டி இப்படி ஜம்முன்னு போதா? எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன்.
இல்ல ஒரு கேள்வி, சீட் பெல்ட் போட்டுமா?
ஏனே அப்பெல்லாம் ஓட்ட மாட்டேனே.
கேக்குறேன். சரி அப்படின்னா ஓகே. இல்ல வரும்போது அப்படிதான் வந்தோம்.
இந்த சீட் பெல்ட் போட்டுனா எப்படி உங்க 2 பேரும் சேர்த்து முதல்ல போட்டு விடுவீங்களோ?
யாரோ போட்டோமே, நீங்களா வரும்போது? இல்ல அண்ணா நிக்கிறாரு, அண்ணா நிக்கிறாரு.
கைஸ் ஃபஸ்ட்டு போகிற இடம் பாருங்கள், பேரிச்சம் என்ன பேரிச்சம்பழமா? பேரிச்சம் ஏரி, Moir point. Guys first Moir point. Guys இந்த மோயர் பாயிண்ட் வந்து ஒரு நபருக்கு 10 ரூபா, ஃபாரினருக்கு 100 ரூபா, ஸ்டில் கேமரா 50 ரூபா, அவங்களுக்கு 500 ரூபா, வீடியோ கேமரா 300 ரூபா, அவங்களுக்கு 3000 ரூபா. சூப்பர். இதுதான் ஐட்டம், பார்த்துடுங்க. உள்ளே போகல. 10 ரூபா செலவழிச்சுன்னா இப்போ நாங்கள் 9 பேர் இருக்கோம், அதே ஒரு தொகை வந்துடும். அப்படி பெரிய வித்தை காட்டக்கூடிய இடம் மாதிரி தெரியலை. பார்ப்போம், யோசிச்சுட்ருக்கோம் உள்ளே போகணுமா வேண்டாமா அப்படின்னு. பார்ப்போம். கைஸ் வாங்க, டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ளே போகலாம். 10 ரூபான்னு கூட பார்க்காம டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ளே போயிடலாம். கைஸ் வியூ பாயிண்ட்டு ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கேன். பார்ப்போம். ஒரு புல் ஒன்று விட்ருக்காங்க. கைஸ் மாட்டுக்கு ஃப்ரண்ட் வியூ. கைஸ் நாங்கெல்லாம் மேலே வந்தாச்சு. வியூ பாயிண்ட் பார்க்கணுமா பாருங்கள். கைஸ் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்புறம் நேராக இந்த இடத்துல இருக்க வியூ பாயிண்ட்டை பார்ப்போம். வாவ், செமையாக இருக்கா? அந்த சைடு ஒரு ஃபாரஸ்ட்டு ஏதோ ஏரி இருக்குன்னு சொல்லி என்ட்ரியில் ஒரு போர்டு பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் பெர்மிஷன் இருக்குது போல இருக்குது. இல்லை ஃபாரஸ்ட்டில் பெர்மிஷன் எடுத்துகிட்டு போகலாம். Guys next pine forest. Pine ஃபாரஸ்ட்டில் ஒரு குதிரை இருக்குது கைஸ், பாருங்கள். ஒரு படம் வந்து தான் வந்து குணா குகை பயங்கர க்ரௌட் ஆகிட்டுன்னு நியூஸ் சேனல்லே போட ஆரம்பிச்சிட்டாங்க. குணா குகையை நோக்கி பயணம். க்ரௌட் இருக்குது பார்த்தீங்களா? அபிராமி அபிராமி, எல்லாரும் அபிராமியை தேடி தான் வராங்க. ஹலோ, உள்ளே போய் பார்ப்போம் குணா அண்ட் அபிராமி இருக்காங்களான்னு. குணா குகைனாலே அப்படியே ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேறு ஏரியாக்கெல்லாம் போயிருப்பீங்க. இப்போ இன்னைக்கு நம்ம அங்கே வந்திருக்கோம். எல்லாம் அந்த ஒரு படம் செஞ்ச மாயம்.
ஆமா.
அபிராமி அபிராமி. எக்ஸாக்டான அந்த குணா கேவ், அந்த பாதாள குண்டு அண்ணா கிடக்கு பாருங்க. காய்ஸ், அந்த குண்டு தான் என்ன இருக்கு பாருங்க. வாங்க மேலே போகலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க, இது வழியாக தான் போகணும் போல இருக்கு. பாதையே வித்தியாசமாக இருக்கு. என்னங்கடா இது, தாவி தாவி தான் போகணும் போல இருக்கு. காய்ஸ், இவ்வளோ தான் பார்க்க முடியும். இந்த பாயிண்ட்டு தொட்டு பெரிய பள்ளம். காய்ஸ் வாங்க, குணா குகையில் அந்த டவர் பாயிண்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. மேலே போய் வியூ பார்க்கலாம்.
Senior citizen, respect senior citizen, please. Please give side senior citizen.
இன்னும் ஒன்றுமே தெரியல.
இதான் நம்ம பாய்ஸ் கன்னியாகுமரி பிளாகர் ஏறி பாருங்க.
Yes, we are Kanyakumari bloggers, very famous people.
Yes.
அப்படின்னு எங்களுக்கு நாங்களே நினச்சிக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், வித்தையை காட்டிட்டு இருக்கோம்.
இவரு வேற யாரோ பிரதர்.
கைஸ், குணா குகை வியூ பாயிண்ட் மேலே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே ஒரு தகரம் நல்லா இருக்கு. கைஸ், கொடைக்கானலில் வீட்டு பிரியாணி அப்படின்னு ஒரு ஷாப்பில் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட போகிறோன்னு தெரியல, ஏதாவது சிம்பிளாக தான் சாப்பிட போகிறோம்.
ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம். ஐஸ்கிரீம் எப்படி திறக்கணும்னு ஐயா சொல்லி தந்தாரு. இப்படி திறந்துட்டு எப்படி, அவ்வளோதான். குல்ஃபி ஐஸ்கிரீம்.
என்னென்ன வித்தியாசமாக வயலட் கலர்லலாம் இருக்குது.
இது பிளாக் கரண்ட், இது கருப்பு முந்திரி.
ஓ, கருப்பு முந்திரி.
இது டேஸ்ட்டும் நல்லா இதாக இருக்கும். இதை முதல் நீங்கள் ஒன்று சாப்பிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு.
ஓ,
ரெண்டையும் சேர்த்து சாப்பிடணும்.
தேங்க்யூண்ணே. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
நல்ல ஃப்ளேவர், செமையாக இருக்கு. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொடைக்கானலோட என்னடா சூசைட் பாயிண்டா?
கொத்த அழகு.
சூசைட் பாயிண்ட்டை பாருங்கள்.
Green valley.
Green valley suicide point. இவ்வளோதான். இப்படி ஒரு 100-150 மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருவீங்க ஆக்சுவலாக. அவ்வளோதான். கைஸ், கேம்ப் ஃபயர் போட்டிருக்கு. நம்ம கேமராவில் வந்து இந்த மாதிரி தான் தெரியும். ரொம்ப ஃபுல் இருட்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், காலைல காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஏரியாவோட வீடு நம்ம ரூம் ஃப்ரண்டில் தான் போட்டிருக்கு கேம்ப் ஃபயர். பாருங்கள் எப்படி மாசா இருக்கா. ஸோ அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி கொடைக்கானலில் ஒரு ஃபாரஸ்ட் ட்ரெக் போயிட்டுருக்கோம். கொடைக்கானலில் நீங்களாம் போயிருப்பீங்களான்னு தெரில. ஜீப்பில் போகிறதில்ல, ஃபுல்லாக நடைப்பயணம் தான். ஏரியாவே பாருங்கள். டடடடாங். இதில் ஏன்டா போனீங்க அப்படின்னு தான் கேட்க போகிறீங்க, அதான் தெரியல.
எங்களுக்கும் தெரியல.
எங்களுக்கே தெரியல, ஏதோ சொன்னாங்க வந்து நிற்கும், அவ்வளோதான்.
சரி, முடிஞ்ச அளவில் போய் பார்ப்போம். காய்ஸ், இலை இலையாக கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை. யூக்காலிப்டஸ் இலை தான்.
இது நம்ம தானே பின்னாடி வரோம்.
பார்த்தீங்களா? லேசாக உடைக்கிட்டு ரெண்டு கசக்கு கசக்கணுன்னா இப்படி வச்சு
நமக்கு பாதுகாப்புக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்துட்டு
அந்த ஸ்மெல்லு பார்த்தாலே யூக்காலிப்டஸ் பக்காவாக அந்த மனம் வருது. மூக்கடப்பில் இருந்தால் உடனே திறந்துடும்.
யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, இலையை கொண்டு வரோம்.
யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், கொண்டு வரோம். ஒரிஜினல் இலை.
நினைக்க
கைஸ், இவ்வளோ ஏரியா நம்ம இறங்கிட்டோம். தேவையில்லாமல் போகிறோம். பட் அந்த கிளைமேட்டில் இந்த மாதிரி போகிறது பெரிய கஷ்டமாக தெரியல. ஏதாவது ஒரு சிலத்தனமான சீன் ஆகிறதுக்காண்டி போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கைஸ், அப்படி நிறைய இந்த விரவெல்லாம் தாண்டி சுள்ளி கம்பெல்லாம் தாண்டி வந்தாச்சு.
மரம் சொல்லுங்க.
அப்படி வந்து அப்படியே ஒரு அருமையான ஒரு வியூ பாயிண்ட் பார்க்க அப்படியே போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஒரு காடு தாண்டி அப்படி இன்னொரு ஏரியாவுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வியூ நல்லாயிருக்கு. அது பாருங்கள், மலை மேலே அந்த மேகம் அழகாக மூடி போய் கிடக்கு. பெட்ஷீட் போத்துனது மாதிரி இருக்குது. கட்டில் மேலே பெட்ஷீட் போத்துனது மாதிரி இருக்குது. இது பாதை வந்துட்டு அப்போ இங்கே ஏதோ ஒரு சம்பவம் இருந்திருக்கு, பாதை போட்டு விட்ருக்காங்க. Okay, ஆமாம்,
Manjummel boys hidden place பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
Manjummel boys,
படம் ஒழுங்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். இல்லைன்னா இன்னொருக்க பாருங்கள். மஞ்சு மோல் இல்லை, மஞ்சு மேலா, மஞ்சு மேல்.
மஞ்சுமேல்
Manju Mel boys, Manju மேல பாய்ஸ், அது ஒரு வேற வேற படம்.
காய்ஸ், நெக்ஸ்ட் உங்களுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ காட்டி தரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இப்போ தான் குட்டியாக வளர்ந்துட்டுருக்கு. பார்த்தீங்களா? ஜம்முன்னு இருக்கா? உங்கள் பிளாஸ்டிக் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்த மரம் ரெண்டாம் நிற்கி, இது என்னவும் நிற்கி பாருங்கள்.
அப்படி டேன் பண்ணி இதை காட்டுங்க.
செம பேரிக்காய் தோட்டம்.
பேரிக்கை.
ஓகே, நம்ம அப்படி இங்கே போவோம். ஏதோ ஒரு வீடு தெரியுதுங்க காட்டுக்குள்ளே. அப்போ ஏதோ ஒரு சம்பவம் இருக்கும் கண்டிப்பாக. காய்ஸ், இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மரம் இருக்குது, ஒரு ஃபோட்டோ அழகாக எடுத்துக்கலாம். நல்லா இருக்குமான்னு தெரில, ஆனால் நல்லா தான் இருக்குது. இந்த காடோட லொக்கேஷன் எங்களுக்கு தான் தெரியும்.
ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க.
வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடோட லொக்கேஷன் அதில் இருக்கும். இங்கே வீடு, இங்கே மரம், இங்கே குண்டு. சூப்பர். பேய் வீட்டுக்கு ஆல்ரெடி போயிட்டாங்க. முதல்ல போகிற ஆளுக்கு தான் பேய் பிடிக்கும். ரெண்டாவது மூணாவது போகிற ஆளுக்கு கொஞ்சம் தாக்கம் கம்மியாக தான் இருக்கும். தெரியுமில உங்களுக்கு? வாங்க.
எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல ஊர்ல எல்லா இடமும் சுத்தி பார்த்தது மாடாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சேஃப்டி
வீட்டுக்குள்ள
முன்னாடி இது ஒரு சைட் வியூவாக இருந்திருக்கு. பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் மரங்கள், பேக்ரவுண்டில் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் அப்படி ஜம்முன்னு இருக்குது. பாதை வேறு இருக்குது இந்த காட்டுக்குள்ளே. கண்டிப்பாக இது வந்து ஜீப்பெல்லாம் போகிற மாதிரியான ஒரு பாதை மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்த பாதை தான் ஒரு காட்டு வழியாக வந்து இந்த பக்கம் இறங்கி நிற்கிறோம். ஸோ இதில் ஏதோ ஒரு பாதை இருக்குது. ஏதோ யானை யானை கிடையாதுங்க, சென்னாய் இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள்லாம் இருக்கும். நண்பர்களை பார்க்கலாம் வாங்க. என்ன தான் பண்ணிடுறோம்? ஒன்றும் கிடையாது கைஸ், ஒன்றும் இல்லை, சும்மா தான் போகிறோம். இனி ஒரு இறக்கம் வருது பாருங்கள். இல்லை ஜீப் ட்ரக்கில் போகிறது நல்லாயிருக்கும். செமையாக இருக்குது கைஸ். இந்த குளிரில் அப்படி இதில் நடந்து போகிறதுக்கே சூப்பராக இருக்குது. எனக்கு கண்டிப்பாக தெரியும், இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வீடியோ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் வீட்டில் வந்து பார்க்கும்போது இந்த வீடியோ வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், வேறு லெவல். இன்னும் போயிட்டே இருக்குது. இது வியூ பாயிண்ட்னு நினச்சா இன்னொரு ஏரியா இருக்குது, அது வியூ பாயிண்ட் போல் இருக்குது. கைஸ் இங்கே பாருங்கள் கைஸ், சொர்க்கம். காய்ஸ், கிளைமேக்ஸாக ஒரு டீ பாருங்கள். வடை ஐட்டங்கள் நல்லா இருக்குது. அப்படியே கிளம்பி.